ஜார்ஜியா பல்கலைக்கழகத்தின் நிர்வாகிகளின் சிறப்பு ஆலோசனை கூட்டம் வருகின்ற மே 10 முதல் மே 20 வரை சென்னை SK மருத்துவமனை மற்றும் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், வேலூர் ஆகிய மாவட்டங்களில் நடைபெற உள்ளது. இந்த பாருங்க தல தோனி ஃபேன்ஸ், CSK win பண்ணுது தோக்குது அது பிரச்சனை இல்லைங்க. தல தோனி கிரவுண்டுக்குள்ள வந்தாரு, பேட்டை பிடிச்சாரு, 3 சிக்ஸ் அடிச்சாரு, அதுவே போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா CSK cup அடிக்கிறது கனவாவே போயிடும். இதே மாதிரி தான் சினிமாவில் இருக்கிற நம்ம தல அஜித் சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எங்க தலை படம் வந்து ஹிட் ஆகுது, ஃபிளாப் ஆகுது, வசூல் எடுக்குது, எடுக்காம போகுது, தலை ஸ்கிரீன்ல வந்தாலே போதுங்க எங்களுக்கு தரிசனம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இன்னைக்கு தல தோனி ஃபேன்ஸும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு தலை ஃபேன்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. சரி, okay, coming back to today's match. 59வது மேட்சுங்க. என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு வந்து ருத்ராஜ் கெய்க்வாட் டாஸ் எல்லாம் வின் பண்ணாரு. மனுஷன் டாஸ் தோக்குற மேட்ச் எல்லாம் ஜெயிச்சிடுறாங்க, டாஸ் வின் பண்ண மேட்ச் எல்லாமே தோத்துடுறாங்க. CSK பவுலிங் சூஸ் பண்ணது என்னமோ நல்ல முடிவு தான். ஆனா சாய் சுதர்சனும் கில்லும் பேய் ஃபார்ம்ல இருக்கிறது அப்படிங்கிறது தான் அன்எக்ஸ்பெக்டடா இருந்துச்சு. போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க, பவுலர்ஸ் எல்லாமே திணறாங்க. CSKல எப்படியாவது இந்த பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணும், ஒரு விக்கெட்டை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் CSK பவுலர்ஸோட முக்கியமான நோக்கமா இருந்துச்சு. அது கடைசியில் தாங்க நிறைவேறுச்சு. அது யாரால? நம்ம தேஷ்பாண்டேயால. தல நீங்களா எப்ப ஃபார்முக்கு வந்தீங்க? சொல்லவே இல்லை. கில்லுக்கு அப்பவே கேட்சை பிடிச்சிருந்தா அந்த நிலைமை வந்திருக்குமா? ஆனா அவரை மட்டும் நம்ம சொல்ல முடியாதுங்க. இன்னைக்கு மொத்த டீமுமே வந்து கொஞ்சம் சுமாராக தான் விளையாண்டாங்க. ஆமா, கொஞ்சம் ஃபீல்டிங்லயும் சொதப்புனாங்க, பவுலிங்லயும் சொதப்புனாங்க, ஓப்பனிங் பேட்டிங்லயும் சொதப்புனாங்க. ஹே பிரபு கியா ஹுவா, இப்படியா போச்சு அப்படின்னா ஃபைனல் கப் நமக்கு கண்டிப்பா கிடையாது. ஈசாலா கப் வேற அடி மீது அடி வைத்துன்னு சொல்லி அடிப்படியா படிப்படியா மேல வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஆர்சிபியோட ஒரு மீம் ஒன்று பார்த்துருந்தேன். அதுல என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, என்னை மட்டும் குவாலிஃபை ஆக விடாத, நான் மட்டும் குவாலிஃபை ஆகி உள்ள வந்தேன், அறுத்து அறுவடை பண்ணி 6வது நாள் சாப்பிட்டுருக்கலாம் போங்க. முதல்ல அடிச்சு விளையாண்டு வின் பண்ணியிருந்தாங்கன்னா ஆர்சிபி ஃபேன்ஸ் கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருப்பாங்க. கடைசி நேரத்தில் அடிச்சு ப்ரெஷரை கொடுத்து போங்கங்க. Coming back to GT versus CSK match. அதாவது நம்ம தமிழ்நாட்டு பையனான சாய் சுதர்சனும் இந்தியன் பிளேயரான shubman கில்லும் செம்மையா விளையாண்டாங்க. நீங்க கோரான கிரிக்கெட் ஃபேனா இருந்தீங்க அப்படின்னா இவங்களோட பிளேவை இன்னைக்கு செம்மையா என்ஜாய் பண்ணிருப்பீங்க. என்ன அடி, யாரு போட்டாலும் அடிப்பேன், எப்படி போட்டாலும் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி CSK பவுலர்ஸ் எல்லாத்தையும் கதற விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு கட்டத்துக்கு மேல தோனிக்கு வந்து க்ளோஸா போயிட்டு இருக்கு. ஏங்க இவங்க வேற சிக்ஸா அடிக்கிறாங்க, இந்த கேமராமேன் வேற என் மூஞ்சிக்கே அடிச்சுக்கிட்டு இருக்காருங்க. ஏங்க கேமராமேன் அந்த சைடு கொஞ்சம் திருப்புங்க, நான் எத்தனை ரியாக்ஷன் கொடுக்குறது, நானே எப்படிடா இவங்களை எடுக்கிறதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இன்னைக்கு CSK கிரிக்கெட் டீமை மட்டும் இல்லாம ஃபேன்ஸ் எல்லாத்தையுமே புலம்ப விட்டாங்க. ஓப்பனிங் இறங்குனா ரெண்டு பேருமா செஞ்சுரி அடிக்கிறது, ஒரு ஆள் அடிச்சாலே ஆணு பார்ப்போம், இல்ல ரெண்டு பேர் அடிச்சு ஓஹோன்னு பார்க்க வச்சாரு நம்ம சாய் சுதர்சனும் சரி கில்லும் சரி. சரி சரி, CSK ஒன்றும் மோசமான தோக்கல, 196 அடிச்சாங்க. அதுக்கு காரணம் திடீர் ஃபார்முக்கு வந்த நம்ம மிச்சலும் மொயின் அலியும் தான். எங்க ஆறுசாமி உங்க மேல பயங்கர நம்பிக்கை வச்சிருந்தோம், ஒரு சிக்ஸ் அடிச்சிங்க, அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணிருக்கலாம், அப்படியே போனா இப்படி இம்பாக்டா வந்த ரஹானே ஒரு ரன் அடிச்சுட்டு இம்பாக்ட் பிளேயராகவே போயிட்டாரு. சாரி ப்ரோ, இன்னைக்கு எனக்கான நாள் இல்லைன்னு நினைக்கிறேன். ருத்ராஜ் கெய்க்வாட் அவரை ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. அவர் எல்லா மேட்சுமே அடிக்கிறாரு, பயங்கர கன்சிஸ்டன்சியா இருந்தாரு. அதாவது எப்படி ஆர்சிபிக்கு கோலி அப்படின்னா நம்ம CSKக்கு ருதுராஜ் கெய்க்வாட் அவர் வந்து சூப்பராக வந்து விளையாடிட்டு இருந்தாரு. நேத்துக்கே அவருக்கான டே இல்லை. ரச்சின் சச்சின் மாதிரி ஆடுவார்னு பார்த்தா இல்லை ப்ரோ, அவர் தான் ஓஜி, நான் டூப்ளிகேட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீசன்ல அவருக்கு பெருசா பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி எந்த மேட்சும் அமையல. அண்ட் ஃபைனலி நம்ம தல தோனி ஒரு நீட்ஃபுல்லான 26 ரன்னுங்க.
csk வந்து ஒரு க்ளோஸ் டு 200 போயிருக்காங்க அப்படின்னா அதுக்கு தோனி அடிச்ச அந்த 26 ரன்களும் காரணம். அவராலையும் அதுக்கப்புறம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா பால்ஸ் இல்லையே. சரி, எது எப்படியோ csk மேட்ச் தோத்தாலும் டேபிள்ல 4வது பிளேஸ்ல தான் இருக்காங்க, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதுக்கு காரணம் நெட் ரன் ரேட் வந்து நமக்கு வந்து ஹெவியாவே இருக்கு. இதுக்கு அடுத்த மேட்ச் தோத்தோம் அப்படின்னா எந்த ரன் ரேட்டும் கை கொடுக்காது. டூ ஆர் டையா மேட்சா தான் போயிட்டு இருக்கும் இதுக்கப்புறம். இப்போ ஆர்சிபிக்கு அப்படிதான் போயிட்டு இருக்கு. இன்னமுமே வந்து ஆர்சிபிக்கு ஒரு ஹோப் இருக்கு. இதுக்கப்புறம் அவங்க நல்லா விளையாண்டாங்க அப்படின்னா மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பிளே ஆஃப்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு மாதிரி கப்பை வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் இன்னொன்னு, எல்எஸ்ஜி ஓனர் வந்து கேஎல் ராகுலை திட்டுற மாதிரி அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து சோசியல் மீடியாஸ்ல பயங்கர வைரலா போயிட்டு இருக்கா. அதுக்கு ஒரு சோகமான மியூசிக்லாம் வச்சு நம்ம ஆளுங்க இறக்கி விட்டுறாங்க. அதை பார்க்கும்போதெல்லாம் உண்மையாவே மனசு கலங்குது. எப்படி இருந்த மனுஷன் ஒரு காலத்துல இந்தியன் டீமோட பில்லரா இருந்தாரு, இன்னைக்கு யார்கிட்டயோ திட்டு வாங்கிட்டு இருக்கிறாரு. கம்பேக் கொடுங்க KL, we are waiting. Okay, video அவ்வளவுதான். நேற்றுக்கு csk vs GT match எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன் எல்லாத்தையும் வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கௌதம் என் கூடவும் ரெட்நூல் கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்தியா is my country. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வரட்டா. மும்பை இந்தியன்ஸ்ல ஹார்திக் பாண்டியாவோட ஓப்பனிங் நீங்க எப்படி பாக்குறீங்க? பவுலிங்ல நான் கேட்கறேன்.
ஹர்திக் பாண்டியா பவுலிங்கா, கேப்டனா, பேட்டரா கேட்டீங்கன்னா, நோ, புவர். டோட்டலாவே புவர். அதாவது
வேற பவுலர் ஆல்டர்னேட் எடுத்துட்டு வரலாமா ஓப்பனிங் ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்கு?
இல்லங்க. இல்ல, அவரு மிடில் ஓவர்லயும் வராரு, டெத் ஓவர்லயும் வராரு. எல்லா இடத்துலயுமே அவர் வராரு.
ஆமா
இல்ல, அவர் இதுக்கு முன்னாடி போட்டவர் தானே. போடாதவர்லாம் கிடையாது. இல்ல, நியூ பால் போட்டுட்டு தானே இருந்தார். அவர் கேப்டன்சியும் சரி, ரோஹித் சர்மா கேப்டன்சியும் சரி. ஸோ அவர் பண்ணிட்டு தான் இருந்தாரு. போடாதவர்லாம் அவர் கிடையாது. தோனியே 2016 T20 world கப்ல பெங்களூர்ல பங்களாதேஷ்க்கு லாஸ்ட் ஓவர் அவர்கிட்ட தானே கொடுத்தாரு. ஸோ அந்த ஏஜ்ல அவர்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்க.
ஆமா ஆமா.
இப்போ எவ்வளவு மெச்சூர்டான ஒரு கிரிக்கெட்டரா ஹர்திக் பாண்டியா இருக்கிறார். யங்ஸ்டர்ட்ட தோனி கொடுத்தாரு. ஸோ அதே மாதிரி இப்போ தான் கேப்டனா வளர்ந்துட்டா போடுற தப்பு கிடையாது. ஆனா ஆக்சுவலி ஃபெயில் ஆகுறாரு.
ம்.
அதாவது எடுத்த மேட்ச் எல்லா மேட்சும் பார்த்தீங்கன்னா அவர் முடிச்சு கொடுக்க முடியும். அவர் முடிச்சிருக்கணும். அன்னைக்கு ஜிடிக்கு அகேன்ஸ்ட் அகமதாபாத்ல எஸ்ஆர்ஹெச் கிட்ட அவர் இறங்கும் பொழுது முடிச்சு கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் தான்.
ஆமா.
தென் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு ஆர்ஆர் கிட்ட ஹோம்ல தோக்கும் பொழுது அவர் நின்று முடிச்சு கொடுக்க முடிச்சா, அதாவது நின்று ஒரு பெரிய ஸ்கோர் எடுத்து போக வேண்டிய மேட்ச் தான். இன்னைக்கு ஆர்ஆர் கூட கடைசியா அவர் பேட்டிங் பண்ணும்பொழுது அப்பயும் ஒரு முடிச்சு கொடுக்க வேண்டிய ஒரு மேட்ச் தான். எனக்கு பவுலிங்கை விட எங்க பவுலிங்க்கு தாண்டி, ஏன்னா பவுலிங் அடிவிடுது, பவுலிங் சொல்ல முடியாது.
ம் ம்.
பட் பேட்டிங்ல ஹர்திக் பாண்டியா நிறைய தடவை அதாவது 4 out of 4 மேட்ச்ங்கிறத தாண்டி 4 out of 3 மேட்ச்ல முடிச்சு கொடுக்க வேண்டிய மேட்ச். அவர் ஜெயிக்கலாம்ப்பா, அவர் ஜெயிச்சிருந்தா இன்னைக்கு இவ்வளோ பேச்சு வந்திருக்காது. ஸோ எனக்கு பேட்டிங்ல ஹர்திக் பாண்டியா கிட்ட வந்து ஒரு நல்ல அவுட்புட் வரல.
வரல,
ஸோ அதுதான் ஒரு ஒரு மாதிரி எனக்கு ஹர்திக் பாண்டியா கிரிட்டிசைஸ் பண்ண தோணுது எனக்கு.
இதா இருக்கு. மும்பை இந்தியன்ஸ்ல csk கூட ரோஹித் சர்மா ஒரு செஞ்சுரி அடிப்பாரு. தடுமாறுறாரு மனுஷன். ஃபர்ஸ்ட் ஓவர்ல இருந்து 20th over வரைக்கும் இருக்கிறாரு. அவருக்கு ரொட்டேட் பண்ணி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. வராங்க, 2 சிக்ஸ் அடிக்கிறாங்க, அவுட் ஆயிட்டு போறாங்க. அதை எல்லா பிளேயர்ஸுமே கண்டினியூஸா பண்ணாங்க. அந்த இடத்துல ஒரு
என்னன்னா அதான் அந்த ஹர்திக் பாண்டியாவுக்கு தெரியுது. இங்க பாருங்க, ஹர்திக் பாண்டியா கிட்ட என்னன்னா, இங்க பாருங்க, உங்களுக்கு வந்து ஃபீல்டர் வந்து டீப் மிட் விக்கெட்ல ஒரு ஃபீல்டர் வச்சுறாங்க, ஸ்கொயர்ல ஒரு ஃபீல்டர், தென் லாங் ஆன்ல ஒரு ஃபீல்டர் வச்சுட்டாங்க. ஓகே, 5 ஃபீல்டர்ல 3 ஃபீல்டர் அங்க வச்சுட்டு திரும்பி வந்து உங்களுக்கு வந்து ஆஃப் சைட்ல பேக்வர்ட் பாயிண்ட்ல ஒரு ஃபீல்டர் கிடையவே கிடையாது. I think ஒரு ஃபீல்டர் மட்டும் எங்கேயாவது வைப்பாங்க நினைக்கிறேன். லாங் ஆஃப்ல இல்லாம அங்க வைப்பாங்க. ஓகேங்களா? இந்த 3 ஃபீல்டர் இங்கேயே செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஃபீல்டர் இங்க வைப்பாங்க பேக்வர்ட் பாயிண்ட்ல. ஏன்னா ஒருவேளை ஹர்திக் பாண்டியா வந்து இப்படி ஸ்டான்ஸ் டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டு ஒருவேளை ஆஃப் சைடில் அடிச்சா ரேர். ஆனால் அவருக்கு என்ன பிளான் பண்றாங்கன்னா, இந்த ஷாட் ஏன் சொன்னேன்னா, இந்த ஷாட் தென் புல் போவார். ஷார்ட் பால் தான் அவருக்கு வீக்னஸ். ஓகேங்களா? யார்க்கருங்கிறத தாண்டி ஷார்ட் பால், யார்க்கர் பின், அதாவது டோ கிரஷ் யார்க்கர் பின் பாயிண்ட்ல போட்டால் அடிக்க முடியாது. இவரில் யாராலையும் அடிக்க முடியாது. இன்னொன்று ஷார்ட் பால் இருக்குது. அந்த ஷார்ட் பால் வந்து ஒன்று ஆன் the line போட்டால் கூட ஹர்திக் பாண்டியா பிக் பண்ணிடுறாரு. ஆன் the line தாண்டி கொஞ்சம் வெளியில, ஓகேங்களா, அதாவது ஒரு தேர்ட் இல்லை ஃபோர்த்து ஸ்டெம்பிள் நீங்கள் ஹர்திக் பாண்டியா போடும்பொழுது, அதாவது ஸ்லோவாக இருக்கலாம், இல்லை ரொம்ப எக்ஸ்ட்ரா பேஸ் நீங்கள் போடலாம். போடும்போது ஹர்திக் பாண்டியா கிளியர் பண்ண முடியாது. அன்னைக்கு csk அப்படிதான் எடுத்தாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெக் ஸ்பின்னர் ஃப்ளைட் பண்ணி போட்டால் ஸோ விக்கெட் விழும். நம்ம வந்து குட்டி கிரவுண்ட்னு சொல்ல முடியாது. வான்கடே அங்கே கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில கிரவுண்டு வந்து அந்த அந்த கவு கார்னர்லாம் சொல்லுவாங்க, அதை விட குட்டியாக இருக்கும், வான்கடேல பெருசாக இருக்கும். ஸோ யுஸ்வேந்திர சஹல் தூக்கி போட்டார், ஃப்ளைட் பண்ணார், அவுட் ஆனார். ஸோ அவருக்கு அகேன்ஸ்டாக வராங்கன்னு தெரியுது. அந்த இடத்துல வந்து ஈகோ பார்க்காம ஸோ நீங்கள் வந்து அதை எப்படி கடந்து போகணும். வேர்ல்டு கப்பில் ஸ்ரேயா செய்கிறத பண்ணுவார். என்னன்னா எப்படியும் உங்களுக்கு 2 ஷார்ட் பால் போடுவாங்க, ஓகேங்களா? அந்த 2 ஷார்ட் பால் நம்ம கடத்துறோம்னா மீதி 4 பால் இருக்கு. 4 பால் நம்ம பொழிச்சு நடிச்சிருவோம். ஸோ அதுதான் இப்போ ஹர்திக் பாண்டியா ஒன்று பண்ணணும். உங்களுக்கு நம்மளுக்கு அகேன்ஸ்டாக டாக்டிக்கலாக மூவ் பண்ணுறாங்க, நம்ம அதை பீட் பண்ண வேணாம். நம்ம பீட் பண்ணி பீட் பண்ணி ஃபெயில் ஆகிட்டோம், அது டோட்டலாக நீங்கள் ட்ரைன் ஆகிட்டீங்க. ஸோ அதனால வந்து அந்த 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 ஷார்ட் பாலை நீங்கள் எப்படியாவது கடந்துட்டு எல்லாம் ரொட்டேட் பண்ணி கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஹர்திக் பாண்டியா கிட்ட சொல்லுவேன். ஸோ அந்த மற்றவங்க எனக்குங்கிறத தாண்டி நான் ஹர்திக் பாண்டியா நான் ப்ளேம் பண்ணுவேன். ஏன்னா ஹர்திக் பாண்டியா இன்னும் ஒரு லெவல் ஆடலை. எல்லாரும் பாருங்க, ஜெய்ஸ்வால் ஆடிட்டாரு, ரியன் பராக் ஒரு பக்கம் ஆடிட்டாரு, ரோஹித் சர்மா எல்லாரும் ப்ளேம் பண்ணாங்க, அவர் ஆடிட்டாரு, கோலி ஆடிட்டாரு, எல்லாருமே அவங்களை ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
ஆடல கரெக்ட்.
அப்படிங்கும்போது நான் ஹர்திக் பாண்டியா கிட்ட இருந்து நான் அதான் உங்களோட வீக்னஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க, நீங்க அதுல இருந்து ஒரு பக்கம் எடுத்துட்டு போகணுங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்குறேன்.
அண்ட் நம்ம டாக்ல கண்டிப்பா ஆர்சிபியை பத்தி பேசியே ஆகணும். இந்த சீசன் அவங்களுக்கு ஒரு மஸ்டான சீசனா இருந்துச்சு. கப் அடிச்சே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துல இருந்தாங்க ஆர்சிபி ஃபேன்ஸ், ஆர்சிபி ஃபேன்ஸ்ல ஆர்சிபி டீம்ஸ். ஏன்னா நிறைய ப்ரெஷர், என்னப்பா இவ்வளவு வருஷமா ஆடுறீங்க, கோலி தலைமையிலான டீம் தோத்துருச்சு, ஃபேபோட தலைமையிலான டீம் தோத்துருச்சு, ஏதாவது பண்ணுங்கிற மாதிரி பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டாங்க ஆர்சிபி. எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல வெளியில போயிட்டாங்கல்ல ப்ரோ, ஆல்மோஸ்ட் போயிட்டாங்க.
ஆல்மோஸ்ட் போயிட்டாங்க. ஆர்சிபி பவுலிங் என்னன்னா எல்லாரும் சொல்லுவாங்க இந்த பவுலிங் எந்த டீம் தான் பவுலிங் சிறப்பாக பண்ணிருக்காங்க சொல்லுங்க. எந்த டீமும் பவுலிங் சிறப்பாகவே பண்ணல. பட் ஆனால் என்னன்னா தனியாக அவங்க மட்டும் முத்திர குத்துறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதான் நான் திரும்ப கேட்பேன், சொல்றவங்களாம் சொல்லுங்க, எந்த டீம் எந்த இவங்களை விட ஒருத்தவங்க மோசம் இருக்காங்க, யார்கிட்ட எங்க இவங்களை விட ஒருத்தவங்க சூப்பராக ரன் கொடுத்துட்டு இருக்காங்க யாரும் சொல்லுங்களேன். இவங்களை கலாய்க்கிறாங்க, இவங்களை விட இன்னொருத்தவங்க சூப்பராக ரன் கொடுத்துருக்காங்க யாரும் சொல்லுங்களேன். யோசிச்சு சும்மா மும்பை இந்தியன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
டெல்லி ப்ரோ.
மும்பை Indians நாங்க நார்க்கியா மனசுல வச்சு சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
Okay okay.
நார்க்கியா மட்டும் தான் அங்க. பட் நீங்க மும்பை இந்தியன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா ஆர்சிபி விட ரொம்ப மோசமா ரன் கொடுத்துருக்காங்க.
ரன் கொடுக்குறாங்க.
பும்ரா மட்டும் தான் நல்லா பண்ணிட்டு இருக்காரு, தவிர மத்தபடி வர்றவங்க எல்லாரும் 10 ரன் 10 ரன் அடிக்கிறாங்க.
காட்ஸியாவெல்லாம் கொல்றாங்க அவங்கள.
காட்சி நீ என்ன 150 போடுவியா, வச்சுக்கோ, நான் உனக்கு 50 நான் ரன் கொடுக்குறேன் அடிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி அவர் 50 போட வைக்கிறாங்க.
ஆமா ஆமா, அசால்ட் அடிக்கிறாரு.
ஒவ்வொரு மேட்ச்லயும் அவர் 50 போட வைக்கிறாங்க. ஹர்திக் பாண்டியா வந்தா 10 ரன் கொடுக்க 10 ரன் போயிட்டே இருக்குது ஒரு பக்கம். சாவ்லா வந்தா 10 ரன் ஓவருக்கு 10 ரன் போயிட்டு இருக்குது.
ஆமா,
ஸோ அங்கேயே ஒரு மாதிரி அன்பிராமிசிங் ஆகாங்க. அப்புறம் எதுக்கு நீங்க ஆர்சிபியை கலாக்குறீங்க பவுலிங் பொறுத்த வரைக்கும்? நாங்கள் கண்டிப்பா நான் கொஸ்டின் ரைஸ் பண்ணுவேன். நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆர்சிபியை விட எம்ஐ ஒருத்தவங்க மோசமா கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க ஆர்சிபி தானே நீங்க கலாய்க்க முடியும், அதனால நீங்க கலாய்ச்சிங்க, ஆர்சிபி தானே நீங்க சொல்லுவீங்க. ஆக்சுவலி பவுலர்ஸ் ஒஸ்டா தான் எடுத்தாங்க, கரெக்ட் தான். ஆனா இவங்களை விட அவங்க ஒஸ்டா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. தென் இவங்களுக்கு ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு என்னன்னா, இவங்க நிறைய மேட்ச் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் சில மேட்ச் போகுது, சில மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா லோ ஸ்கோர்ல முடியுதுங்கிறதுனாலவே இவங்களுக்கு வந்து மேபி அந்த பவுலிங் ஆவரேஜ் கம்மியா இருக்கலாம். பட் ஆனா எம்ஐ இவங்களோட ஒஸ்டா கொடுத்துட்டு இருக்காங்க. தென் தடுமாற்றம் பேட்டிங்ல தான்.
ஆர்சிபி தடுமாற்றம் எங்க வருது? பேட்டிங்ல.
பேட்டிங்ல ஆப்வியஸ்லி வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்ல தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு பேட்டிங் காம்பினேஷனே உங்களுக்கு அமையல ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும். ஒரு பக்கம் கரெக்டான நேரத்துல தான், கரெக்டான நேரத்துல ரொம்ப தப்பான நேரத்துல ஃபேப்லஸ் ஃபார்முக்கு வந்துட்டு இருக்காரு. இது சீசன் ஓப்பனிங்லேயே வந்திருந்தாரு அப்படின்னா இங்க இவ்வளவு தோல்வி வந்திருக்கவே வந்திருக்காது, இவ்வளவு பேச்சு, இந்த நெகட்டிவ் தாட்ஸ் டாக்ஸ் மேபி வந்திருக்கவே வந்திருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா.
ஆர்சிபி பத்தி பேசி அவங்கள தாண்டி, ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தடவையும் தாண்டி நான் எல்லாமே போயாச்சு. இப்ப பாருங்க, மேக்ஸ்வெல் மெயின் ப்ரையாரிட்டி இருந்த ஒரு மேக்ஸ்வெல் இப்போ மேக்ஸ்வெல் இல்லாம இப்போ கேமரன் கிரீனுக்கு வந்திருக்கிறாங்க.
ஆமா.
தென் அப்பயே சொன்னோம், ஷபாஸ் அகமது ட்ரேடுங்கிறது ஒஸ்ட் ட்ரேடு, அவர் வெளியில விட்டுருக்கே கூடாதுன்னு. இப்போ ஷபாஸ் அகமது அங்க போயிட்டு முக்கியமான விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு. 50 ரன் போன மேட்ச்ல 50 ரன் அடிச்சாருங்க அவரு, அடிச்சாரு.
அடிச்சாரு. நல்லா விளையாண்டாரு. ஆமா, ஆமா.
ஸோ அவரை வந்து விட்டுட்டு இப்போ உங்க எப்படி இப்படி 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 இருக்கிறாங்க. ஸோ பேட்டிங்ல தாங்க எல்லா இப்போ அவங்களால 250 அடிக்க முடியுது, 250 280 அடிச்சா 250 அடிக்க முடியுது, 200 போறாங்க.
ஆமா.
பட் பேட்டிங் எனக்கு ஒரு சேசிங்ல ஒரு விராட் கோலி எப்பவுமே நிற்கணும்.
ம்.
எப்பயுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 200, ஒரு டீம் 200 கிராஸ் பண்றாங்க, இவங்களுக்கு டார்கெட் 200 வைக்கும்பொழுது கோலி 40 ரன் பத்தாது தலைவா, கோலி ஒரு 80 ரன். ஏன் அவர்கிட்ட மட்டும் எதிர்பார்க்கறேன்?
அடிக்கணும்.
ஆமா, நான் எதிர்பார்ப்பேன். கோலி நீங்க ஒரு பிக் மேட்ச் பிளேயர், நீங்க ஒரு பெரிய ஸ்கோரை சேஸ் பண்ணும்போது நீங்க அங்க நிக்கணும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்ப்பேன். தென் அவரு சரிஞ்சிட்டாருனாலே ஆல்மோஸ்ட் அங்க ஒரு கான்ஃபிடென்ட்டும் போயிருது. ஸோ ரன்னு கம்மியாகுதுன்னு அப்படிங்கிற மாதிரி நினைப்பேன். ஸோ இந்த மாதிரி நிறையாக்கு பசில்ஸ் பார்த்துருக்கீங்களா, அது இருக்கும். ஆனா அதுல இருந்து ஒண்ணு வெளியே அந்த மாதிரி தான் வந்து ஆர்சிபியோட பேட்டிங் லைனப் இருக்குது.
ம்.
CSK யோட பேட்டிங் லைனப் மாதிரி தான் ஆர்சிபியோட பேட்டிங் லைனப் ஆல்மோஸ்ட் இருந்துகிட்டு இருக்குது. எம்ஐயோட பவுலிங் லைனப் மாதிரி தான் ஆர்சிபியோட இருந்துகிட்டு இருக்கு.
ஆர்சிபியோட
அது என்ன இவங்களுக்கு தோல்வியா கொஞ்சம் நிறைய தோல்வியா முடிஞ்சிருக்குது. சில மேட்ச் ஒரு ரன்ல தோக்குறாங்க, சில மேட்ச் பக்கத்துல வந்து தோக்குறாங்க. அதுவுமே தான் இந்த ரிசல்ட் இப்படி இப்படி காமிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி தான் ஆர்ஆருக்கு இந்த ரிசல்ட் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ ஓகே, இது எல்லாரும் நினைக்கலாம் ஆர்சிபிக்கு ஒரு பேட் சீசன் சொல்லிட்டு. பட் அன்பார்ச்சுனேட்லி இது ஒரு பேட் சீசன் என்னை பொறுத்த வரைக்கும். அவ்வளோதான்.
ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ரொம்ப ரொம்ப வந்து ஆர்சிபி அப்படி ஐயா நான் திரும்ப சொல்றேன், எம்ஐ பவுலிங்கும் பாருங்க, CSK யோட பேட்டிங்கும் நீங்க பார்த்துக்கோங்க, ஓகேங்களா?
அந்த மாரி தான்
என்ன இவங்க சில மேட்ச் இவங்க நிறைய மேட்ச் தோத்துட்டாங்க, அவங்க ஜெயிக்கிறாங்க, அவ்வளோதான் விஷயம். பட் அதுதான் வித்தியாசம் அப்படின்னாலுமே வந்து அன்பார்ச்சுனேட் எல்லா வெற்றி தோல்வி ஏதாவது ஒன்று தான் வரும். பட் பேட்டிங்ல ஆர்சிபிக்கு அமையல, அவ்வளோதான்.
அமையல.
ரொம்ப போட்டு நம்ம உழப்ப வேணாம், அமையல.
இந்த சீசன் அமையல. வெளியில போயிட்டாங்க ஆல்மோஸ்ட். இதுக்கப்புறம்
ஆல்மோஸ்ட் வெளியில போயிட்டாங்க. இந்த சீசன் எதிர்பார்த்த அளவுக்கு பேட்டிங் அமையல.
அமையல அப்படிங்கிறது தான்
அதுதான் ஒரு பெரிய ஒரு விஷயம். தென் இருக்குது, அதாவது சரி நல்லா பண்ணாங்கன்னா அவங்களை பெஞ்ச் பண்றது அதெல்லாமே இருக்குதான். பட் எனக்கு ஆர்சிபி பத்தி நானே ரொம்ப நிறைய டயர்ட் ஆயிட்டங்கிறதால ஒரு வருத்த மனசுல இருக்குங்கிறனாலே நான் அப்படியே அவங்க கடந்து போனாங்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன்.
பாக்குறீங்க. ஃபைனலா இந்த ஐபிஎல் இப்ப எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, எல்லா ஓவர்லயுமே 2 சிக்ஸ் கம்பல்சரி இருந்தா தான் ஆடியன்ஸ் எந்துவா இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஓவர் நல்லா அடிச்சுட்டு, செகண்ட் ஓவர் நல்லா அடிச்சுட்டு, 3, 4, 5 இதுல எல்லாம் கொஞ்சம் உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அட போங்கப்பா இந்த கேம் போர் அடிக்குதுங்கிற மாதிரி மாத்தி வச்சிட்டாங்களோ என்னமோ இந்த சீசன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அதிக சிக்ஸஸ் கொண்ட ஐபிஎல், நிறைய ஹிஸ்டரி ரெக்கார்ட் எல்லாமே உடைச்ச ஒரு சீசனாகவும் இந்த சீசன் இருக்கு. ஒரு பார்வையாளரை சேஞ்ச் பண்ணிருக்கு. ஒரு ஒரு ஓவர் ஸ்லோவா போச்சுன்னா சிக்ஸ் வரல அப்படின்னா போருங்கிற லெவலுக்கு ஆடியன்ஸ் மாறுறாங்க, மனமாற்றம் மாறுறாங்க. அதுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க ப்ரோ?
அதாங்க நம்ம பார்த்து பழக்கப்படுத்திட்டாங்க. அதுக்கு பார்த்து பழக்கப்படுத்திட்டாங்க. நம்ம இதுதான் முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இந்த தடவை நம்ம பார்த்து பழக்கப்படுத்திட்டாங்க. 277 அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு எம்ஐ கிட்ட வந்து எஸ்ஆர்எச் அடிக்கும்போது ஏடன் மார்க்ரம் வந்து ஸ்லோவா ஆடுறத ஏடன் மார்க்ரம் ஸ்லோவா இல்ல, அவர் ஆடுறத பார்க்கும்போது நமக்கு ஸ்லோவா தான் இருந்தது. கிளாஸின் ஆடுறத பார்க்கும்போது நம்மளுக்கு ஸ்லோவா தான் இருந்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட்டை வந்து ஒரு ட்ரெவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மாவை காமிச்சிட்டாங்க, எஸ்ஆர்எச் காமிச்சிட்டாங்க. அப்படிங்கிறதுனால தான் வந்து ஸோ இந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். முன்னாடி தான் நம்ம இங்க சொல்லிட்டு போறோம்னு நினைக்கிறேன். அன்னைக்கு தலைவர் வந்து ஆடியோ ஜெயிலர் ஆடியோ லான்ச்ல சொன்னாரு. அதாவது நல்ல பாவம் அன்னைக்கு அங்க காவியா பார்க்கும்போது ஒரு மாதிரி அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் பார்க்கும்போதே ஒரு மாதிரி பதட்ட மாதிரி நல்ல டீம் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னாரு.
ஆமாங்க, நல்ல பிளேயர்ஸ் எடுத்து போடுங்க
இதுதான் நான் முன்னாடி சொல்லிட்டு போனேன். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டாங்க, நல்ல டீமா எடுத்து போட்டாங்க. பேட் கமின்ஸ் கேப்டன் வந்துட்டாரு, எல்லாம் சரியா நடக்குங்கிற மாதிரி நம்ம அப்பதான் மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அது காரணம் என்னன்னா, நான் நீங்க கேட்ட கொஸ்டின் என்னன்னா ஏன் இப்படி போர் அடிக்குது அப்படின்னா, அதுக்கு அப்படி ஒரு பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் நம்ம கிட்ட காமிச்சிட்டாங்க. இப்போ நம்மளுக்கு லாஸ்ட் 4 ஓவர் எல்லாரும் ஆடின கிரிக்கெட்டே இப்போ 20 ஓவர் அப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே ரீசன் ஆக்சுவலி.
ரீசனா இருக்கு. எனக்கு இன்னொன்னு நான் யோசிப்பேன், அது மேபி நான் தப்பா கூட யோசிச்சுக்கலாம்.
இல்ல சொல்லுங்க, பரவாயில்ல.
இந்தியால நடக்கிற நம்ம ஐபிஎல் தான் வேர்ல்டு கிரிக்கெட் பிளேயர்ஸ், கிரிக்கெட்ல எந்த டீம்ல எந்த பிளேயர்ஸ் இருக்கணுங்கிறதே தீர்மானிக்குதோ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த சீசன்ல எல்லா நாட்டுக்காரங்களும், இப்போ பத்திரானா எடுத்துக்கிட்டோம், ஸ்ரீலங்கன் பிளேயர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு csk ல. இது அவரோட ஸ்ரீலங்கன் பிளேயர்ல ஸ்ரீலங்கன் டீம்ல ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் பத்திரானா மேபி உள்ள போறதுக்கு. அதே மாதிரி ஐபிஎல் வந்து நிறைய ஃபார்மான பிளேயர்ஸ் அவங்கவுங்க நாட்டுக்கு விளையாடும் போது ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிறத நான் பாக்குறேன் பர்சனலா.
ஐபிஎல் தான் தீர்மானிக்குதான்னா, இப்போ நீங்க வந்து 1 mark, 2 mark, 3 mark, 4 mark, 5 mark மாதிரி ஐபிஎல்ல நீங்க ஆடும்பொழுது உங்களுக்கு I think extra 4 mark கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது என்னன்னா இப்படி யோசிப்பாங்க, இது பல சூப்பர் ஸ்டார்ஸ் விளையாடுற ஒரு கிரிக்கெட், எல்லாரும் வந்து மிங்கிள் ஆகிற கிரிக்கெட், இது டோட்டலாக வேற ஒரு டிஃப்ரெண்ட் லீக். இங்க நீங்க நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டா உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் தானே கேம். அவங்களுக்கு நல்ல மைண்ட் செட் விதத்துல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஸோ அப்படிங்கிறனால அவங்களுக்கு ஒரு இது கிடைக்கும். பட் பத்திரானா இங்க இருந்து ஸ்ரீலங்காவுக்கு போகும்போது ஸ்ரீலங்காவில் 100 100 அடிச்சாரு. அதாவது 50 ஓவர் மேட்ச்லேயே ரன் எக்கச்சக்கமாக பாரி வாங்கினாரு. ஸ்ரீலங்காவுக்கு அவர் சரியா பண்ணல, அது ஒன்று இருக்குது. பட் இப்போ பத்திரானா என்ன பண்ண போறாருங்கிறத எதிர்பார்க்கறேன். நீங்க csk க்கு பண்ண மாதிரி நீங்க அங்க ஸ்ரீலங்காவுக்கு பண்ணணுங்கிறத எதிர்பார்க்கறேன். ஆனா இதே மாதிரி நீங்க சொன்னீங்களா ஐபிஎல் எல்லாம் பண்ணதுனால சில பேர் இங்க கிடைச்சிருக்குன்னு. இது இந்தியால நடக்கும். பட் அவுட் சைடு இந்தியால நடக்குமா, மற்ற நாட்டில் நடக்குமானா எனக்கு கொஸ்டின். பட் ஆனால் அதை அவங்க மார்க் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் ஐபிஎல் வச்சு தான் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க ஆல்ரெடி அவங்க லாங் ரன் அவங்க ப்ராசஸ் பார்ப்பாங்க. அல்பி மோர்கல், அதுக்கப்புறம் டகி போலிஞ்சர், பென் ஹில்ஃப்னஸ் நினைக்கிறேன். இந்த 3 பேர் I think இதுல டகி போலிஞ்சர் எனக்கு தெரியல. ஆனால் டகி போலிஞ்சர், அல்பி மோர்கல், தென் பென் ஹில்ஃப்னஸ் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா CSK இருந்தாங்க, ஐபிஎல் நல்லா பண்ணாங்க.
ம்.
தென் ஐபிஎல் நல்லா பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த டீம்லேயே இடம் அது கிடைச்சிச்சு அப்படின்னு நினைக்கிறேன்.
அந்த வாய்ப்பு கிடைச்சது.
எனக்கு தெரியல, உங்களை மாதிரி தான் எனக்கு இது எவ்வளோ கன்ஃபார்ம் தெரியல. ஆனால் நான் அல்பி மோர்கல் அதுக்கப்புறம் டகி போலர் நான் நம்புறேன். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேருக்கும் பென் ஹில்ஃபினஸும் அது மாதிரி ஆடினாரு, அதுக்கு முன்னாடி ஆடினாருன்னு நினைக்கிறேன். பட் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்க நல்லா பண்ணதுக்கு அப்புறம் தான் அங்க கிடைச்சது. ஒரு T20 world கப்பே அல்பி மோர்கல் ஆடுவார், அதே மாதிரி டகி போலஞ்சரும் ஆடுவார்னு நினைக்கிறேன். இல்ல அல்பி மோர்கல் வந்து ஒரு ஐபிஎல் நல்லா பண்ணதுக்கு அப்புறம் அவர் வந்து ஆட வைப்பாங்க. அது 2014 இல்ல 12ஆ? 12ன்னு நினைக்கிறேன். 12 தான். அப்போ உடனே ஐபிஎல் முடிஞ்ச உடனே ஒரு T20 world cup நடக்கும், ஞாபகம் இருக்கு. ஒரு ஆகஸ்ட் மாதிரி நடக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அவருக்கு நல்லா அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னு நினைக்கிறேன். ஸோ கிடைக்கும். ஆனால் இது ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. பட் இது ஒரு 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 கணக்கு எடுத்துப்பாங்க. ஆனால் ஐபிஎலுக்கு ஒரு மரியாதை இருக்குது. ஏன்னா இங்கே பல ஸ்டார்ஸ் விளையாடுறாங்க. இதுல போயிட்டு ஒருத்தர் ஃபைட் பண்ணி வராங்கன்னா அது ஆப்வியஸ்லி பெருசு தான். அது
பெரிய விஷயம் தான். ஓகே. ஆரம்பத்திலேயே நம்ம பேசிட்டு இருந்த மாதிரி பயமுறுத்துறாங்க எஸ்ஆர்ஹெச், எல்லா டீமையும் பயமுறுத்துறாங்க. நாங்க இருக்கோம், நாங்க இருக்கோம், புதுசா கிரியேட் பண்றோம் அப்படிங்கிறது. ஃபைனல் வந்துருவாங்கங்கிற மாதிரி பார்க்க தோணுது. எப்படி ப்ரோ அது நீங்க எப்படி பாக்குறீங்க எஸ்ஆர்ஹெச்?
அதாவது நான் ஃபைனலுக்கு இவங்க ஃபைனலிஸ்டாக இருப்பாங்க. போன வருஷம் நான் சொன்னேன், போன வருஷம் சொன்னேன். ஆனால் போன வருஷம் செம்ம அடி கொடுத்தாங்க, வெளியில போயிட்டாங்க கம்ப்ளீட்டாக டோட்டலாக வெளில.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த வருஷம் நான் ஏன் ஃபைனலிஸ்டாக இருப்பாங்க இல்லை பிளே ஆஃபுக்கெல்லாம் இவங்க கன்ஃபார்ம் அப்படின்னு சொன்னா, எனக்கு பேட் கமின்ஸ் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு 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 நம்பிக்கை, ஒரு மரியாதை இருக்குது. அது எப்படி சொல்றதுன்னா, அவர் ஒரு மாதிரி அவர் டீம், அதாவது ஒரு கேப்டன் வந்தால் டிக் பண்ணுவாங்க எல்லாமே. நான் சொன்னேன் அபிஷேக் சர்மாவோட மைண்ட் செட் மாத்தினது, போங்க ட்ரெவிஸ் ஹெட் மாதிரி நீங்களும் கொஞ்சம் ஆடுங்க அந்த லைசன்ஸ். இப்போ அபிஷேக் சர்மா பேரை சொல்லும் போது எனக்கு யங்ஸ்டர்ஸ் ஒரு டீம்ல நல்லா விளையாடுறாங்க. அபிஷேக் சர்மா, அப்துல் சமாத், இதுல இவரோட கேப்டன்ஸ் நல்லா விளையாடுறாங்க. தென் அதுக்கப்புறம் கீழே வர ஐயோ இன்னொரு பேட்டர் யங்ஸ்டர் சபாஸ் அகமது அவர் யூட்டிலைஸ் பண்ற ஒரு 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 விதம் அப்படிங்கிறது ட்ரேட் மூலமா தான் வந்தாரு. ஆனா சபாஸ் அகமது கரெக்டான நேரத்தில் ஓவர் கொடுத்து கரெக்டாக விக்கெட் எடுக்குது. தென் நீ போய் பேட் பண்ணி அது ஒன்று பண்றது. நிதிஷ் ரெட்டி, சஷாங்க் வந்து பஞ்சாப் கிங்ஸ்.
சஷாங்க யூஸ் பண்றது.
நிதிஷ் ரெட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க நல்லா நிதிஷ் ரெட்டி நல்லா பண்ணிட்டு இருக்காரு.
சாரி,
அவருக்கு 50 அடிச்சு மேட்ச் வந்து ஒரு மாதிரி காப்பாத்துறது. மயங்க் மார்க்கண்டே எப்படி ஒரு ஆடம்ஸ் தான் பண்ணி ரன் அடிச்சாலும் பரவாயில்ல நீ போடு அப்படிங்கிற மயங்க் மார்க்கண்டே கொடுத்து போட வைக்கிறது. யங்ஸ்டர்ஸ், பஞ்ச் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் இவர் டீம்ல நல்லா பண்றாங்க. யங்ஸ்டர்ஸ் நல்லா பண்ணாலே டீம் ஒரு மாதிரி ஓகேப்பா குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றிப்பா அப்படிங்கிற மாதிரி ஒன்று கிடைச்சிரும்.
அந்த மாதிரி ஆயிருது.
தென் நட்டுவோட 19th over உங்களுக்கு நல்லா கை கொடுக்குது. நட்டுவோட டெத் ஓவர் நல்லா கை கொடுக்குது. இவரோட கேப்டன்சி நட்டு நல்லா பவுல் பண்றாரு. பேட் கமின்ஸோட அப்படிங்கிற ஃபேக்டர் அவரோட பவுலிங்கும் கை கொடுக்குது. அண்ட் கேப்டன்சி பொறுமை, நிதானம் அண்ட் ஒரு ஓப்பன் கால் எல்லாமே கிளியரா இருக்குங்கிறதுனால அவங்களால 250 ஏன் அடிக்க முடியுது, ஏன் டிஃபெண்ட் பண்ண முடியுது அப்படின்னா கேப்டன்சி அண்ட் அவரோட கால் சொல்றாரு. அன்னைக்கு டாஸ் போடாம சொல்றாரு, இந்த கிரவுண்ட் பார்க்கும்போது 240 பார் ஸ்கோர் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி 240 பார் அடிக்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க.
<laughs>
ஸோ கிளியரா தெரியுது, கிரவுண்டை பார்த்தாலே ஆப்போனண்ட்டை பார்த்தாலே தெரியுது, ஓகே இவங்களுக்கு இதுதான் பண்ணணும்னு சொல்லிட்டு போறாங்க.
அந்த மாதிரி.
இது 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 செய்யறாங்களா இல்லை செய்ய தூண்டுறாரா அப்படின்னா செய்ய தூண்டுறதும் ஒரு காரணம் நினைக்கிறேன். ஸோ பேட் கமின்ஸ் இருக்கிற வரைக்கும் தென் டேனியல் வெட்டோரியோட அவரையும் நம்ம பாராட்டணும். தென் ஓவரால் எஸ்ஆர்ஹெச் இப்படியே போனாங்கன்னா டெஃபினட்டாக ஒரு ஃபைனலில் வருவாங்க.
ஃபைனல் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனால் அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங்காக நிறைய ரெக்கார்ட் பண்ணுறாங்க. பட் சேசிங்கில் அவங்க என்ன இது வரைக்கும் எதுவும் I think ரொம்ப பெருசாக எதுவும் பண்ணல நினைக்கிறேன்.
பண்ணல.
சேசிங் ஒன்று மட்டும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா ஓகே, இதில் சொல்லுவாங்க இதுதான் வீக்கா, ஓ நீ அந்த விஷயத்துல வீக்கா அப்படிங்கிற மாதிரி ஒருவேளை சேசிங்கில் மட்டும் பார்த்துட்டோம் அப்படின்னா தென் நம்ம முடிவு பண்ணிக்கலாம். பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வேற மாதிரி பயமுறுத்திட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
பயமுறுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.
Georgia பல்கலைக்கழகத்தின் நிர்வாகிகளின் சிறப்பு ஆலோசனை கூட்டம் வருகின்ற மே 10 முதல் மே 20 வரை சென்னை SK மருத்துவமனை மற்றும் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், வேலூர் ஆகிய மாவட்டங்களில் நடைபெற உள்ளது.